நிச்சயமா நமக்கு அது வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனா ஒரு 5-7 ஆண்டுக்கு முன்னாடி வள்ளலாறுல ஆனந்த் இதய மருத்துவ சிகிச்சை மருத்துவர், அவரே ஹார்ட் அட்டாக் வந்தால் காலம் பண்ணார். குரு கிளினிக் வள்ளலாறுல ஒரு 1.5 வருஷம் கூட ஆகல, 10 மணி வரைக்கும் கிளினிக் இருந்தார். 10:15 10 மணிக்கு வீட்டுக்கு போனார். 11 மணிக்கு ஆளு காலி. மருத்துவர். உணவு பழக்கம், பயிற்சி, நடைப்பயிற்சி அவசியம்.
ஓகே.
வாழ்த்துக்கள், சிறப்பு. அதாவது காய்கறி அரிகிறோம், கையை அறுத்துக்கிறோம், உடனே என்ன பண்றோம்? மஞ்சள் பொடி வைக்கிறீங்களா? என்னம்மா அமைக்கி பிடிக்கிறீங்களா? சரி, வாழ்த்துக்கள். அதாவதுமா கையை அறுத்துக்கினா உடனே என்ன பண்றோம்? வாயில வரல வச்சுக்கிறோமா? வரல வச்சு நாக்கில் அழுத்தம் கொடுக்குறோமா? ஒரு 2 செகண்ட் பிடிக்கிறோமா? அழுத்தினோடனே என்ன ஆகுது? ரத்தம் நின்றுடும். அழுத்திப்பிடி உயர்த்திப்பிடி, இதான் முதலுதவியினுடைய தாரக மந்திரம். அழுத்திப்பிடி உயர்த்திப்பிடி. இப்போ கால் அடிபட்டு அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க, கட்டு போட்டிருக்கிறாங்க. ஏன்னா தாழ்வா வச்சா ரத்த ஓட்டம் மிகுதியாக சென்று ரத்தம் வெளியே வரும். உயரத்தில் வைத்தால் ரத்தம் வெளிவருவதற்கு வாய்ப்பு இல்லை. அழுத்திப்பிடி உயர்த்திப்பிடி, இது முதலுதவியுடைய தாரக மந்திரம். ரெண்டாவது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்கிறோம், சாலையில விபத்து ஏற்படுது, எல்லாம் கூட்டமா இருக்கிறாங்க. இப்ப நாம அங்க போய் என்ன பண்ணணும்? வேடிக்கை பார்க்கலாமா? ஆம்புலன்ஸுக்கு எங்கிருந்து பண்ணுவீங்க? எங்க குடிக்கிறீங்கன்னு சொன்னா தண்ணி கொடுக்கணும்.
கேட்கல, சுயநினைவு இல்லைன்னா நம்ம என்ன கொடுக்க கூடாது? தண்ணி எதுவுமே கொடுக்க கூடாது. விபத்து நடந்தா உடனே அங்க இருக்கிற மக்கள் சொல்றது என்னன்னா, உடனே.